விஜயோடைய குடிமி பாஜக கையில இருக்கு. கரூர் வழக்கை சிபிஐயிடம் மாற்றியதால இது வந்து தன்னிச்சையா செயல்பட முடியாது. சிபிஐ விசாரணையே வேண்டாம்னு சொன்ன விஜய் அவர்களே இன்னைக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த வழக்குல வந்து ஒரு பெரிய அரசியல் பண்றாங்க அப்படின்னு விஜய் அவர்கள் மேல எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. விஜய் உண்மையாகவே அவருடைய குடிமை பாஜக கையில இருக்கா, இல்ல அவர் சிபிஐ விசாரணை வேணாம்னு சொன்னாரே, திரும்பி ஏன் அவரே கேட்டிருக்காரு? அப்ப இந்த வழக்குல என்ன நடந்துச்சு? சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை சிபிஐ மாற்றத்துக்கான காரணங்கள் என்ன, என்னென்ன அம்சங்கள் நடந்திருக்கு அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். யார் ச பக்கமும் சாயாம இதில் நடந்ததை உண்மையாக நம்ம அப்படியே பேச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கரூர் துயரம், இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து நாட்களாகவே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை இந்தியா முழுக்க, உலகம் முழுக்கவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போன வாரம்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து தனியாக வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுடைய தலைமை பண்பு, கட்சியோடைய என்ன கட்சி அப்படிங்கிற போர்வை நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்துச்சு. அதை எதிர்த்து தாவேக்காவுடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அப்பீல் போயிருந்தார். அவருடைய சேர்த்து ஒரு நான்கு பெட்டிஷன்கள் சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும், பாஜக சா சார்ந்தவங்க ரெண்டு பேர், அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட சார்ந்த ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்னு ஐந்து பெட்டிஷன்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனுடைய வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்க நிறைய பேர், முக்கியமாக திமுகவுடைய ஆதரவாளர்கள், திமுக கட்சியை சார்ந்தவர்கள், திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் என்ன வந்து ஃப்ரேம் பண்றாங்கன்னா, இது சிபிஐக்கு மட்டும் மாற்றியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்றாங்க. இது சிபிஐக்கு மாத்திட்டாங்கப்பா அப்படின்னு. ஆனா இங்க நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது சிபிஐக்கு இண்டிபெண்டா இருக்குமான்னு கேட்டா, நம்ம ஆல்ரெடி சிபிஐ மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாலுமே வச்சிருக்காங்க நிறைய பேர், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் விஜய் அவர்களுமே சிபிஐ பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அஜித்குமாரோடைய மரண வழக்குல அவர் தெரிவிச்சிருந்தார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு எப்படி வந்து இது சாத்தியமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க உத்தரவு, கரூர் துயர சம்பவம் குறித்த வழக்கை சிபிஐ விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா விசாரணையை கண்காணிக்க உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில மூன்று பேர் கொண்ட குழு அமைப்பு இதை வந்து கண்காணிக்கும். அதாவது சிபிஐ தான் விசாரிக்கும். ஆனா அந்த சிபிஐ விசாரணையை மாதம் மாதம் வந்து இந்த விசாரணையுடைய அறிக்கையை இந்த தனியாக ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். ஸோ அவங்கள்ட்ட தான் வந்து இதனுடைய விசாரணையுடைய விளக்கத்தை கொடுக்கணும். இப்போ இவங்களுடைய கண்காணிப்பின் பேர் தான் சிபிஐ விசாரிக்கும் அப்படிங்கிறது. அப்போது சிபிஐ மேலே நிறைய விமர்சனங்கள் நிறைய பேர் வச்சாலுமே தனி இண்டிபெண்டாக செயல்பட முடியாது அப்படின்னு. பட் இங்கே அதை கருத்தில் கொண்டு இந்த விசாரணை இண்டிபெண்டாக செயல்படணும். அதாவது தாவேக்காவோட மனு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிபிஐ விசாரணை கோரி தவெக அப்பீல் போகலை. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழக அரசு காவல்துறை மேலே தான் நாங்கள் குற்றம் சொல்லுறோம், ஆனால் சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டோடைய அந்த எஸ்ஐடி ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசுல கூடிய காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து இந்த வழக்கில் வந்து நியாயம் கிடைக்கும்? ஏன் அப்படின்னா இந்த வழக்கில் வந்து தனி நீ தனி நீதிபதியோட தலைமையில வந்து ஓய்வு பெற்ற தனி நீதிபதி தலைமையில வந்து ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. அப்படி அமைச்சிருக்கும் போதே செந்தில் பாலாஜி அவர்கள் பிரஸ் மீட் வச்சு இது அங்கே நடந்துச்சு, இது இங்கே நடந்துச்சு அப்படின்னு தனியாக விளக்கம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசு சார்பாகவே நிறைய பத்திரிகை சந்திப்பு வச்சு அவங்களும் விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது அரசு சார்பாகவே இவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் பக்கமாக திருப்புறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆணையம் வந்து எப்படி ஒரு நேர்மையான விசாரணை விசாரிக்கும்? எங்களுக்கு சிபிஐ தேவையில்ல, ஆனால் சுப்ரீம் கோர்ட்டோடைய நேரடி கண்காணிப்புல எங்களுக்கு வந்து எஸ்ஐடி தேவை அப்படின்னு தான் தவெக தரப்பு வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்புல இரண்டு பேர் வந்து சிபிஐயும் பாஜகவுடைய தரப்புல சிபிஐயும் கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கை கருத்தில் கொண்டு என்ன பண்றாங்கன்னா, Supreme Court already Madras high court வந்து இந்த வழக்கை வந்து இந்த வழக்கை வந்து நீங்க ஏன் வந்து எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை எழுப்பி அதுல வந்து சரியான ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லை, அதனால இதுல ஒரு ந நேரடியான விசாரணை தேவை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கும். ஆனா இதனுடைய நேரடி கண்காணிப்பு ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவருடைய தலைமையில தான் இதை வந்து எஸ்ஐடி எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி சிபிஐ விசாரிக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை இங்க இருக்கக்கூடிய முக்கால்வாசி மீடியாக்களும் சரி, திமுக கட்சிக்காரங்களும் சரி, கூட்டணி கட்சிக்காரங்களும் சரி, இதை பத்தி பேசவே கிடையாது. எல்லாம் என்ன பேசுறாங்க, எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு போயிடுச்சு, சிபிஐக்கு போனால் எப்படி வந்து இந்த விஷயம்லாம் வந்து நேரடியாக நடக்கும்? அப்போ சிபிஐக்கு போனதால விஜய் அவர்கள் டைரக்டா டீலிங் வச்சுட்டாரு பிஜேபி கூட அப்படிங்கிற வாதங்கள் எல்லாமே, கட்டுக்கதைகள் எல்லாமே இங்கே வந்து கட்டவிழ்த்துப்பட்டு விட்டுட்டே இருக்காங்க சோசியல் மீடியாக்கள்ல. இப்போ இங்கே நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, முக்கியமாக தவெக நிர்வாகிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயத்தை மக்களிடம், இது சாதாரண சிபிஐக்கு மட்டும் போகலை, இது டைரக்டா சிபிஐ விசாரிக்கல, சிபிஐ வந்து கண்ட்ரோல் பண்றது சுப்ரீம் கோர்ட்டோடைய எஸ்ஐடி தான் அப்படிங்கிறத நீங்க வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். முக்கியமாக சோசியல் மீடியாவில் இதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா இங்க கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஒரு வாரத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஜஸ்டிஸ் அவர்கள் சொன்ன தீர்ப்பை வந்து இங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து நீதிமன்ற அவமதிப்பில் பேசுறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ, இன்னைக்கு அவங்களே சுப்ரீம் கோர்ட்டோடைய ஆர்டரை வந்து இவங்க வந்து இன்னைக்கு வந்து மிஸ்யூஸ் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சோசியல் மீடியால பண்றாங்க. அப்போ இங்க நமக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தா அதை கொண்டாடுறதும், நமக்கு சாதகம் இல்லாம தீர்ப்பு வந்தா அதை வந்து அவதூறு பரப்புறதும், அதை பத்தி விமர்சிக்கிறதும் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கு. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, திமுகவுடைய வழக்கறிஞர் என்னன்னா அவருடைய பேர் வந்து பி வில்சன் எம்பி. இவர் வந்து திமுகவுடைய எம்பி. இவர் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க என்பது உள்ளிட்ட உச்சநீதிமன்றம் இன்றைய பிறப்பித்த உத்தரவு எல்லாமே நிரந்தரம் அல்ல, இது இடைக்கால உத்தரவு தான். சிபிஐ விசாரணைக்காக இரண்டு பேர் மோசடி செய்திருக்கிறார்கள். சிபிஐ விசாரணையில் இந்த மோசடி உறுதி செய்தால் நீதிமன்றம் தீர்ப்பை ரத்து செய்யப்படும். மோசடி தெரிய வரும் பொழுது உச்சநீதிமன்றத்தின் நடவடிக்கை தீர்ப்பை மட்டுமல்லாது மோசடி செய்தவர்களையும் பாதிக்கும். ஆனால் இது தெரியாமல் இடைக்கால தீர்ப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கரூர் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர், நூத்தி நாற்பத்தாறு பேர் காயமடைந்துள்ளனர். உச்சநீதிமன்ற இடைக்கால தீர்ப்பின் மூலம் இவர்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. தவெக எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்கிற நினைவில் சிபிஐ விசாரணை பெற்றிருக்கிறது தவெக. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாலும் தமிழ்நாடு அரசு அமைத்த அருணா ஜெகதீஸ்வரன் ஆணையம் விசாரணை தொடரும் அப்படின்னு இவர் திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் எம்பியாவும் இருக்காரு வில்சன் அவர்கள். இவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நபர் ஆணையம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கில் எஸ்ஐடி மற்றும் ஒரு நபர் ஆணையம் விசாரணையை ரத்து செய்து சுப்ரீம் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆவணங்களை சிபிஐயிடம் ஒக்க ஒப்படைக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ இது வந்து இனிமேல் தனிநபர் ஆணையமோ அல்லது மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்ன சி எஸ்ஐடியோ விசாரிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமும் கூட. ஸோ இப்போ இந்த விஷயத்துல வந்து இரண்டு பேர் வந்து தவறான, அதாவது அவங்களுடைய பேரே இல்லாம அவங்களுடைய நாலேஜே இல்லாம சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வந்து இரண்டு பேர் வந்து மேல வந்து பொய்யான வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் அஞ்சு மனுக்கள். அந்த அஞ்சு மனுக்கள்ல ஆதவ் அர்ஜுனா, அதாவது தவெக சார்பில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அளித்த மனுக்கள் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு நாங்கள் அறிவிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு நபர்கள் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க, அவங்க மேல நீங்க வந்து திரும்ப பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்க, அதை விசாரிக்கலாம். ஆனா அதுபடி மற்ற மூன்று பெட்டிஷன்களுடைய அடிப்படையில நாங்க இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர, இது வந்து எந்த அளவுக்கு வந்து திமுக வந்து இது வந்து இடைக்காலமா இருக்கும், நாங்கள் திரும்பவும் போய் இதை வந்து நாங்கள் ஃபைட் பண்ணி இதை கேன்சல் பண்ணுவோம்னு எந்த நம்பிக்கையில சொல்றாங்கன்னு தெரியல. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம இங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக விஜய் அவர்கள் சந்திக்கவில்லை, விஜய் அவர்கள் ஓடி ஒளிந்து விட்டார், இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு யாருக்குமே பொறுப்பு கிடையாது அப்படின்னு தாவேக்காவுடைய கட்சியை ஒழிச்சு கட்டுறதுக்காக இங்க நிறைய பேர் பயங்கரமா பிளான் பண்ணாங்க. அவங்களுடைய கனவுகள் எல்லாத்தையும் மண்ணை மண்ணை வாரி போட்டிருக்காங்க.
தாவேக்காவுடைய முதல் சட்ட ரீதியான வெற்றி இது. நீதி நேர்மை எப்பவுமே ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது உண்மையான ஒரு உதாரணம். எப்படியாவது விஜய் அவர்களை ப்ரொவோக் பண்ணி எப்படியாவது தூண்டுதல் பேர்ல அவர் ஏதாவது பேச வச்சிடலாம், அப்படி இல்லையா நம்ம பேசுற பேச்சுல அவர் தன்னிச்சையா கிளம்பி கரூர் வந்துட்டாருன்னா அங்க ஒரு இன்னொரு கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலியமாக வந்து இன்னும் வந்து இந்த தாவேக்காவை வந்து மூடி புதைச்சிடலாம் அப்படின்னு நிறைய பேர் கனவு காண்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் ஒரு கட்சி தலைவராக மட்டும் இல்லாம ஒரு ஹியூமன் பீயிங்கா மட்டும் மட்டும் இல்லாம ஒரு ஒரு சிறந்த மனிதரா எப்படி செயல்பட்டாரு, அவதூறுகள் எல்லாத்தையுமே காதுல வாங்கிக்கிட்டு பழியையும் ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருந்து சட்ட ரீதியாகவும் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களிடம் தொடர்ந்து பேசிக்கிட்டும் அவங்க மக்களுக்கான உதவிகளும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கட்சி நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் அவருடைய மிகப்பெரிய வெற்றி. ஒருவேளை இப்ப இங்க இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி, அதாவது திமுக கட்சிக்காரர்களும் சரி, திமுகவுடைய கூட்டணி கட்சிக்காரங்களுடைய அந்த ப்ரொவோக்கிங்கோடைய விஷயத்த அவர் மைண்ட்ல ஏற்றிருந்தாருன்னு வச்சுங்களேன், அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருந்தாருன்னா இங்க வேற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அது எல்லாமே அவர் வந்து தன்னுடைய அந்த காம், அந்த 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 ஒரு அமைதியோடைய அடிப்படையில் தான் இது எல்லாத்தையுமே நடந்துச்சு. ஸோ நம்மளும் கண்டிப்பா லேர்ன் பண்ணிக்க வேண்டிய விஷயம் தான் அது. நம்மளை பத்தி யாராவது அவதூறு பரப்புறாங்க அப்படின்னா அது அவதூறு தான், அது உண்மை கிடையாது. நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தோத்துருவோம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியுது. ஸோ இந்த விஷயத்துல கண்டிப்பா கரூர் ஸ்டாம்பேட்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, கரூர் விக்டிம்ஸ் எல்லாத்துக்குமே ஜஸ்டிஸ் கிடைக்கணும். அதுதான் நம்மளோட எண்ணமும் கூட, கண்டிப்பா கிடைக்கும்னு நம்புவோம். ஆனா இங்க ஒரு சிலர் மட்டும் இல்லாம திமுக கட்சி, கூட்டணி கட்சி இவங்கெல்லாம் சரி ஓகேங்க, திமுக கட்சி பேசுறாங்கன்னா அது ஒரு ஒரு நியாயம் இருக்கு, திமுக கூட்டணி கட்சி பேசுறாங்கன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் அவருடைய தம்பிகளும் ஒரு சிலர்கள், ஏங்க இங்க வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் போட்டி நடக்குது, ஓகே, இதுல நீங்க ஏன் குறுக்க வந்து விழுறீங்க அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் கேட்கறாங்க சோசியல் மீடியாக்கள். என்ன அப்படின்னா, இது தன்னிச்சையாக எடுத்த முடிவு கிடையாது, எப்படி வந்து நாங்கள் வந்து சிபிஐக்கு மாற்ற முடியும் அப்படின்லாம் இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் பண்றாங்க. அப்போ உங்களுடைய பதற்றம் வெளியே தெரியுது, நீங்க ஏங்க பாஸ் பதறீங்க, உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சரி, ஒருவேளை திமுக அரசு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை கேட்டது இல்லையா? நான் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அதாவது மாண்புமிகு தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எந்தெந்த வழக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கேட்டார் அப்படிங்கிறத தாவேக்காவுடைய ஒரு அஃபிஷியல் ஐடியிலேருந்து போட்டிருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதாவது D M K demand C B I enquiries, Moulivakkam building collapse, a commission of enquiry, S I T or eye wash. எஸ்ஐடியே I wash C B I வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. தேர்தல் ஆணையத்தை நீதிமன்றம் அவமதிக்கும் விதத்தில் ஆர்கே நகர் பை election பயன் பணப்பட்டியல் வழக்கில் எஃப்ஐஆர் செய்யப்பட்டிருக்கிறது. எடப்பாடி அரசு இந்த சதிக்கு காரணமாக முழு அனைவரையும் மீதும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விசாரணை சிபிஐக்கு மாற்ற வேண்டும்.
குட்கா ஊழல், விஜயபாஸ்கர் முன்னாள் டிஜிபி ராஜேந்திரன் உள்ளிட்டோரை சிபிஐ நெருங்க தடுக்கும் உயர்மட்ட சக்தி எது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீது மூவாயிரத்து நூற்றி இருபது கோடி ரூபாய் டெண்டர் ஊழல் மீது மட்டும் விசாரணை நடத்தாமல் அவர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஊழல்களையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சிபிஐ விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது நிறைய விஷயங்களை கேட்டிருக்காரு. ஆனால் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ விசாரணை அதுக்கும் சொல்லியிருக்காங்க. அஜித்குமாரோடைய மரண வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதே தமிழக அரசு தான். அவங்களுடைய டைரக்ஷன் பேரில் தான் சிபிஐ விசாரணைக்கு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது தன்னுடைய தேவைக்கு சிபிஐ விசாரணையை கொண்டு வரதும் மற்றவர்களுடைய தேவைக்கு கொண்டு வந்தால் அது வந்து அரசியல் விமர்சிக்கிறதும் எந்த விதத்தில் நியாயம்? உண்மையாகவே விஜய் அவர்கள் பாஜகவோட டீலிங் வைக்கிறாரு, பிஜேபி கூட போறாரு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அவரே மண்ணள்ளி போடுறது. எப்படி ஒரு கொள்கை எதிரி கூட கூட்டணி வைக்க முடியும்? நீங்க வைக்கலாம், நீங்க நீங்க மறைமுகமா டீலிங் வைக்கலாம். நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை எதிரி கூட கூட்டணி வச்சு அவங்களை எம்எல்ஏ ஆக்கி சட்டமன்றத்துல உட்காந்து பார்த்து அழகு பார்த்தவங்க நீங்க. ஆனா ஒரு கொள்கை எதிரியும் எப்படி வந்து சேர்த்துக்க முடியும்? உங்களுக்கு விஜய் அவர்களை எப்படியாவது பிஜேபி சாயம் பூசலாம் நீங்க நினைக்கிறீங்க, நிறைய ட்ரை பண்றீங்க, ஆனா நடக்காது. எல்லாருமே மக்கள் ரொம்ப அவேரா இருக்காங்க. இங்க பிஜேபி உள்ள வந்துடும் அப்படிங்கிறதுக்காக நீங்க நம்ம நம்ம திமுக சப்போர்ட் பண்ணணுமா, இல்ல திமுக நல்ல கட்சிங்க சப்போர்ட் பண்ணணுமா அப்படின்னு நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணணும். நீங்க நீங்க டிஃபெண்ட் பண்ணுங்க. நீங்க நாங்க நல்ல கட்சிங்க, நாங்க நல்லாட்சி கொடுக்குறோம், நாங்க இத்தனை மக்கள் இவ்வளவு உதவிகள் பண்ணியிருக்கோம், நாங்க இவ்வளவு நல்ல திட்டங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்க இதை பேசுங்க. பாஜக உள்ள வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு என்ன விதத்துல நியாயங்க அது? இது யாருங்க ஏத்துக்க முடியும்? விஜய் கரூர் மக்களை இப்போ என்னைக்கு சந்திக்க போறாரு? அதுக்கு இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்குமா, இல்லை அதுக்கும் நீதிமன்றத்தை நாடுவாங்களா? அதுக்கப்புறம் அவருடைய பிரச்சாரங்கள், தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி இருக்க போகுது, எப்படி வகி வைக்க போறாரு அப்படின்னு எல்லா விஷயமே நம்ம அடுத்தடுத்து பார்க்க தான் போறோம் நம்ம. ஏன்னா இந்த அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் டிசம்பர் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரசியல் களம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பொறுத்து வந்து நம்ம அப்டேட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் vishal saravanan. நன்றி, வணக்கம்.